Hi friends, MAHA TAILOR and ALL ROUNDER. இன்றைக்கி வந்து பூனம் சாரியெல்லாம் Alia cut model எப்படி வெட்டி தைக்கிறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் சொல்லியிருக்கேங்க. அதனால் வீடியோவோட எண்டு வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. நீங்களே சூப்பரான ஒரு Alia cut model நீங்களே வெட்டி தைச்சிடலாம். Alia cut model வந்து ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஒரே மாதிரி வெட்டக்கூடாது. ஃப்ரண்ட்டு சைடு வேறு மாதிரியும் பேக் சைடு வேறு மாதிரியும் வெட்டணும். அதனால தான் இந்த வீடியோ எண்டு வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பார்த்து நீங்களும் இந்த மாடல் தச்சு பாருங்க. இது வந்து ஒரு சாதாரண பூனம் சாரி தாங்க. 3/4 இன்ச் அளவுக்கு ஒரு சின்னதாக ஒரு பார்டர் இருக்குது. Alia cut மாடலில் நம்மளோட சாரியிலேருந்து என்ன மாடல் என்ன விதமாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்ம ஃப்ரண்ட்டு ஒரு கட்டிங்கும் பேக் ஒரு கட்டிங்கும் கட் பண்ணி தைக்கணும். அதுதான் இதில் ரொம்ப முக்கியமானதே. வந்து இப்போ நம்ம பாடி மெஷர்மெண்ட் எடுத்துக்கிடுவோம். நான் இப்போ தைக்க போகிறது வந்து ஒரு எக்ஸல் சைஸ்காரவங்களுக்கு. எக்ஸல் சைஸுமே வந்து எல்லோரும் ஒரே ஸ்ட்ரெச்சரில் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இவங்களோட ஸ்ட்ரெச்சருக்கு மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். இடையில இடையில உங்களுக்கும் புரிகிற மாதிரி சொல்லிடுறேன். என்னென்னா உயரம் வந்து 15.5 எடுத்திருக்கேன். நார்மலாக ஒரு ஆளுக்கு பாடியோடது உயரம் எடுக்கணும் அப்படின்னா என்ன கணக்கில் எடுக்கணும்னா, உங்களோட ப்ளவுஸ் இருக்குது பாருங்களேன், ப்ளவுஸில் இருந்து உயரம் எவ்வளோ இருக்கோ அதுலேருந்து ஒரு இன்ச் இறக்கம் கூட வச்சுக்கோங்க. ஆனால் ப்ளவுஸை காட்டி ஏற்றி இருந்துடக்கூடாது. நம்மளோட பாடி உயரம் அந்த மாதிரி தான் கணக்கு பண்ணி மெஷர்மெண்ட் எடுக்கணும் புதுசாக தைக்கிறவங்களுக்கு. இப்போ அகலம் வந்து இவங்களுக்கு ஒரு 10 இன்ச் எடுத்திருக்கேன். 10 இன்ச்சுமே நம்ம உள்ளே வந்து 4 தையல் போடுறதுக்காக எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். இது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கூட தான். இப்போ கழுத்து வந்து பின் கழுத்து இது வந்து பின்னாடி பேக் சைடு தான் வெட்டி வச்சுருக்கேன். லைனிங்கில் வெட்டியிருக்கேன். இது வந்து பூனம் சாரினால் லைனிங் போட்டு தைக்க போகிறோம். பின்னாடி வந்து கழுத்து உயரம் வந்து 4 இன்ச்சு தான் வெட்டியிருக்கேன். அப்படியே வந்து துணியை போட்டு பேக் சைடு வெட்டினதை வச்சு ஃப்ரண்ட்டு சைடும் எது எது வெட்டுறோம் அப்படின்னா உடம்போட அளவு, கை சுற்றளவு அதுகளை மட்டும் வெட்டிட்டு கழுத்து வந்து ஒரு 5.5 இன்ச் இறக்கம் வச்சு வெட்டியிருக்கேன். கழுத்து வந்து ஜஸ்ட் சின்னதாக ரவுண்ட் நெக் வைக்காமல் பெண்ட் கொடுத்து வெட்டியிருக்கேன். இப்போ இதில் வந்து மாடல் உங்களுக்கு தெரியணும், ஃப்ரண்ட்டும் பேக்கும் வித்தியாசம் தெரியணும் அப்படின்றதுக்காக தான் பிரின்ஸ் கட் மாடல் வரைஞ்சி வச்சுருக்கேன். இதில் வந்து கீழே வந்து பிரின்ஸ் கட் மாடலை ஒட்டி ஒரு கிராஸாக ஒரு கோடு போட்டிருக்கேன் பாருங்களேன். அந்த கோடு தான் நம்ம ஆலியா கட்டுக்கே மெயினானது. அது எந்த அளவில் வெட்டணும் அப்படின்றத கரெக்டாக சொல்கிறேன், ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. கழுத்தோட உயரம் 5.5 எடுத்திருக்கேன். இது வந்து ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஒரே அளவு எடுத்திருக்கேன். இது வந்து மெயினாக உங்களுக்கு மெஷர் பண்ணி காட்டுறது எதுக்கு அப்படின்னா, நீங்கள் பிரின்ஸ் கட்டு கூட போடலாம், நல்லா தான் இருக்கும். ஆனால் நான் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் பேக் இது அப்படின்னு காட்டுறதுக்காகவே இந்த பிரின்ஸ் கட் வெட்டி வச்சுருக்கேன். இதில் 4 இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா வேணும், துணி அகலம் விட்டுருக்கேன் அப்படின்றதையும் காட்டுறதுக்காக தான் இப்போ சொல்கிறேன்.
இந்த அளவுக்கு நம்ம 2 லைன் வந்து 4 இன்ச்சுக்கு போட்டுட்டு வெட்டணும். இதுக்கடுத்து இந்த we safe அந்த கிராஸ் இருக்குது பாருங்களேன், இது என்ன கணக்கில் எடுக்கணும் அப்படின்றத மெயினாக சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கழுத்து உயரம் நீங்கள் நான் இப்போ 5.5 எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன அளவு வேணாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் இருந்து கீழே இறக்கம் 8 இன்ச் இருக்கணும். மினிமம் 8 இன்ச் இருக்கணும். நீங்கள் நல்ல வளர்த்தியான ஆள் அப்படின்னா 9, 9.5 வரைக்கும் இருக்கலாம். அதை தாண்டி இருக்கக்கூடாது, நல்லா இருக்காது. ஆனால் உங்களோட பாடி உயரம் வந்து எவ்வளோ நாள் எடுத்துக்கலாம். இதில் 15.5 வச்சுருக்கேன். நீங்கள் நல்லா ஹைட் வெயிட்டாக இருப்பீங்கன்னா 17.5 கூட வைக்கலாம். அது வந்து நல்லா தான் இருக்கும். நல்லா வந்து கப் சைஸு இந்த பெருசாக இருக்கிறோம் அப்படின்றவங்கெல்லாம் நல்லா உயரமாக இறக்கமாக போட்டுக்கிட்டால் நம்மளோட சேஃப் வந்து அந்த டிசைன் மாடல் நல்லா இருக்கும். இப்போ இந்த கிராஸ் டைப்பில் 8 இன்ச் இருக்க மாதிரி வெட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ பாடி மெஷர்மெண்ட் முடிஞ்சுச்சு. இவங்களுக்கு வந்து உயரம் 36 எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு 1.5 இன்ச்சு வந்து கிராஸாக 4 மடிப்பாக போட்டிருக்கேங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த துணி வந்து 4 மடிப்பாக போட்டு வெட்டியிருக்கேன். 1.5 இன்ச் வந்து இப்படியே கிராஸாக வெட்டியிருக்கேன். இதுலேயுமே ஒரு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ட்ரிக் சொல்லியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இது நார்மலாக நம்ம வந்து கவுன் மாடல் வெட்டுவோம் பாருங்களேன், அந்த மாதிரி தான் வெட்ட போகிறேன். வெட்டிட்டு தைக்கையில் அந்த ஆலியா கட் சேஃப் எப்படி வெட்டி தைக்கிறேன் அப்படின்றதையும் நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இப்போ இந்த இடத்த வெட்டியாச்சு. 1.5 இன்ச்சு கிராஸாக வெட்டியிருந்தேன் பாருங்களேன். இந்த இது வெட்டி இப்போ நம்ம இப்படி தான் ஜாயின் பண்ண போகிறோம். இது வந்து பேக் சைடுங்க, பிரின்ஸ் கட் போட்டிருக்கிறது தான் ஃப்ரண்ட்டு சைடு. இப்போ இதுலேருந்து நம்மளுக்கு சின்னதாக ஒரு முக்கோணம் வேணும்ல, முன்னாடி வந்து நம்ம ஏற்றி இருக்கோம். ஆலியா கட்டுக்கு ஒரு 8 இன்ச்சு அளவுக்கு உயரம் எடுத்துகிட்டு மிச்சம் 1.5 இன்ச்சு இருக்க மாதிரி வெட்டணும்ல அந்த சின்ன பீஸு. அந்த பீஸ் வந்து ஃப்ரண்ட்டு சைடில் ஜாயின் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அந்த ஆலியா கட்டுக்குரிய சேஃப் கிடைக்கும். இப்போ இது 4 மடிப்பாக போட்டு இந்த மாதிரி கிராஸ் பீஸாக வெட்டி எடுத்துட்டேன். வெட்டிட்டு பேக் சைடு துணியை தனியாகவும் தனியாக ஃப்ரண்ட் பாடி அளவு கீழே எல்லாமே வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இது ஃபுல்லும் ஃப்ரண்ட் சைடு. இப்போ இந்த சின்ன ஒரு முக்கோணமாக அந்த மேலே இருக்க பாட்டிலேருந்து வெட்டி எடுத்தோம்ல, அது வந்து இங்கே வச்சு நம்ம தைக்கணும். ஆனால் அந்த துணியே நான் இங்கே வச்சு தைக்க போகிறது கிடையாது. அதோட அளவை அடுத்து நான் வந்து லாஸ்ட்டாக சொல்கிறேன்.
இந்த மாதிரி லைட்டான we safe கொடுத்தா மட்டும்தான் அந்த ஆலியா கட் சேஃப் வந்து நம்மளுக்கு போடையில் கரெக்டாக இருக்கும். நார்மலான அந்த கவுன் பேட்டர்ன் மாதிரி பேக் சைடு வெட்டியிருந்தோம் பாருங்களேன், அதே மாதிரி வெட்டி நீங்கள் தச்சிங்கன்னா முன்னாடி மட்டும் தூக்கிக்கிட்டு ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும். இந்த இதுக்கு எப்படி மடித்து நம்ம தைக்க போகிறோம் அப்படின்றத சும்மா உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்காக பின் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த அளவுக்கு இந்த இடத்துல முக்கோணம் ஜாயின் பண்ணணும், இந்த மாதிரி இருக்கும் மாடலு அப்படின்றதுக்காக இதை வந்து ஜஸ்ட்டு காமிச்சிருக்கேன். இதுதான் ஃபுல் இது அப்படின்னு கிடையாது. கீழே வந்து நம்ம சுற்றளவு எடுத்தது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு லைனிங் வேணும், இல்லை லைனிங் வந்து துணி எவ்வளோ அகலம் வேணும் அப்படின்றது அவங்கவுங்க இஷ்டம். ஆனால் இதில் வந்து ரொம்ப லாங்காக விட்டால் அப்படி நல்லா இருக்காது. ஓரளவுக்கு 10 இன்ச்சுன்னா 20 இன்ச்சு, அதாவது பாடி சுற்றளவு 10 எடுத்திருக்கோம் அப்படின்னா இது 20 இல்லாட்டினா 18 இந்த உள்ளடக்கத்துக்குள்ளே இருந்தாலே நல்லா தான் இருக்கும். இப்போ நான் இது வந்து 4 மடிப்பாக போட்டு லைனிங் வந்து வெட்டியிருக்கேன். வெட்டியிருந்தும் எக்ஸ்ட்ரா ஒரு துணி மடித்து போட்டிருக்கேன் பாருங்கள். அப்போ எவ்வளோ அகலம் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன் அப்படின்றத பாருங்கள். அதாவது டபுள் மடங்கு அப்படியே எடுக்கலை, ஒரு 10னா 18 இன்ச்சு அப்படின்ற கணக்குக்கு எடுத்திருக்கேன். அது சாரியோட துணியை சொல்கிறேன். ஏன்னா லைனிங் வந்து நம்ம அவ்வளோ தூரம் எடுக்க முடியாது. ஓரளவுக்கு கீழே வந்து நம்ம நடக்கையில் தட்டாமல் இருக்கிற மாதிரி அளவுக்கு எடுத்துக்கோங்க. 30லேருந்து 32, அதாவது முன் அகலம் வந்து 32 அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு மேக்ஸிமம் தட்டாது. அதை ரெண்டாக மடக்கி போட்டோம்னா 15 16 இந்த மாதிரி அளவில் வெட்டிக்கிறணும். இப்போ இது பாருங்களேன், நான் வந்து முன்ன ஃப்ரண்ட்டு பேக்கு வந்து அந்த அகலம் வந்து வெட்டி எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு ஃப்ரண்ட்டு சைடை வந்து நான் வந்து எக்ஸ்ட்ரா வெட்டுறேன். அதாவது இந்த இடத்த முள்ளை உள்ளடக்கி, அதாவது லைனிங்கை ஒரு 3 இன்ச் அளவுக்கு முன்னாடி நகட்டிட்டேன். ஆனால் வந்து அகலம் ஃப்ரண்ட்டும் பேக்லேயும் ஒரே அளவு தான் எடுத்திருக்கோம். வெட்டுறது மட்டும் 3 இன்ச் வந்து முள்ளடக்கி லைனிங்கை நகட்டி விட்டுருக்கேன். நகட்டி விட்டுட்டு வெட்டுறேன். வெட்டிட்டு இந்த லேஸு இதுக வந்து முன்னாடி பாடி அளவுக்கு எடுக்கணும் பாருங்களேன். அந்த இது அதாவது கீழே வந்து நம்ம சுற்றளவு எடுத்தோம் பாருங்களேன், அதுலேருந்து நான் வெட்டி பிரித்து எடுக்கலை. இது வந்து மேலே சாரியில் நம்ம வெட்டணும் பாருங்களேன், அந்த பாடி உயரத்துக்கு அந்த இடங்களுக்கு ஜாயின் பண்ணுறதுக்காக சாரியில் மிச்சம் இருக்கிற சாரியில் இருக்க லேசுகளை தான் வெட்டி எடுத்தேன். அதாவது வெட்டி எடுக்கலை, பிரித்து எடுத்தேன். இப்போ மொதல் பேக் சைடு வெட்டியாச்சு.
பேக் சைடு வெட்டி தைக்கிறதுமே நான் வந்து நம்ம நார்மலாக தைக்கிற அளவு தாங்க. அதனால் அதை ரொம்ப வந்து நான் காட்டலை. ஃப்ரண்ட்டு சைடு வெட்டி தைக்கிறது மட்டும்தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை வந்து நம்ம டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ இந்த லைனிங்கில் நம்ம வெட்டியிருக்கோம் பாருங்களேன், அதை அப்படியே சின்ன இது கூட மாற்றாமல் சாரியோட கிளாத்லேயும் வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு இதை வந்து நம்ம எப்படி தைக்க போகிறோம் அப்படின்றத நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இப்போ கையை காமிச்சேல்ல அந்த இடம் வந்து 8 இன்ச்சு இருக்க மாதிரி எடுத்திருக்கேன். இது வந்து பேக் சைடு பாடி மெஷர்மெண்ட்டில் பேக் சைடு இது நார்மலாக சுற்றி அவுட்லைன் ஃபுல்லாக அடிச்சுட்டு கழுத்து கழுத்தையும் அடித்து திருப்பிக்கிறேன். பேக் சைடு இவ்வளோ தான். நம்மளுக்கு வந்து ரொம்ப அதில் வந்து டீட்டெயிலாக சொல்கிறதுக்கு எதுவும் பெருசாக இல்லை. அவ்வளோதான், அடிச்சிட்டேன். அடித்து இதை ரெடியாக வச்சுக்கிருவோம். கீழே வந்து சின்னதாக டாட் பிடிச்சிக்கோங்க. அது வந்து நம்மளுக்கு சேஃப் வந்து அழகாக காட்டும், ஸ்ட்ரெச்சராக அழகாக தெரியும். லைனிங் வந்து ரொம்ப கரெக்டாக அளவு எடுத்திருக்கோம். பூனம் சாரி வந்து கொஞ்சம் முன்ன பின்ன தான் வரும். அதுகளை தச்சுட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிறதுகளை வெட்டி விட்டுக்குருவோம். இப்போ ஃப்ரண்ட்டு சைடு வந்துட்டோங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் மேலே வந்து கழுத்தோட சுற்றும் கீழே பாடியோட இது இருக்குது பாருங்களேன், அந்த இதையும் வந்து சுற்றி தையல் போட்டுக்கிற போகிறோம். இப்போ இந்த இதை அடிச்சுட்டு இந்த கழுத்தை வந்து நம்ம அடிச்சுட்டு திருப்பி தான் விட போகிறோம். ஜஸ்ட்டு வந்து இப்படி சுற்றி ஒரு தையலை போட்டு கீழேயும் மேலேயும். ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தடு இது. வந்து not perfect அப்படின்லாம் நீங்கள் சொல்ல தேவையில்ல. ஈஸி மெத்தட் அப்படின்னு மட்டும் நோட் பண்ணுங்கள். இன்னும் வந்து நம்ம எம்ப்ராய்டிங்கு ஆரி அந்த மாதிரி போட்டு தைச்சி கொடுக்குறாங்க பாருங்களேன், அதுக்கெல்லாம் வேறு வேறு மெத்தடில் வெட்டலாம் தைக்கலாம். இது வந்து பூனம் சாரிலாம் நம்ம எப்படி ஈஸி மெத்தடில் வெட்டி தைக்கலாம் அப்படின்றதுக்கு தான் இந்த அளவு மாடல் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம தைச்சதில் பெரட்டுறதுக்காக சின்ன சின்ன இதுகளாக வெட்டி விட்டுக்கிட்டால் நம்மளுக்கு பெரட்டி உடையில் அந்த வடிவங்கள் வந்து கரெக்டாக தெரியும். அதுக்காக வெட்டி விட்டாச்சு. இப்போ பாருங்கள் எந்த மாதிரி தைச்சிருக்கேன் அப்படின்றது. இந்த சைடுகளை தைக்கல, அதனால் இப்படி விட்டு திருப்பியாச்சு. திருப்பிட்டு நம்ம தச்ச இடங்கள்ல மேலே வந்து திரும்பவும் ஒரு அமுக்கு தையல் மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த வடிவங்கள் ரொம்ப அழகாக சூப்பராக தெரியும். உங்களுக்கு இப்போ பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் நம்மளுக்கு Alia cut model கிடச்சிருச்சு அப்படின்றது.
ஆனால் பேக் சைடு வந்து பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட்டு சைடுக்கும் ரொம்ப ரொம்ப வித்தியாசம் இருக்குங்க. பேக் சைடில் டக்குன்னு தச்சமாக முடிஞ்சமான்னு வேலையாயிரும். ஆனால் ஃப்ரண்ட்டு சைடில் இதில் ரொம்ப நல்லா நுணுக்கமாக தைச்சோம்னா சூப்பரான சேஃபாக அழகாக இருக்கும். இப்போ இதுலேயுமே நான் வந்து சின்னதாக டாட் படிச்சுக்கிட்டேன். பிரின்ஸ் கட் வைக்கனாலும் வைக்கலாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆலியா கட் மாடலுக்கு பிரின்ஸ் கட் வச்சா நல்லாயிருக்கும். நான் அப்படி வைக்கலை, ஏன்னா பின்னாடியும் டாட் பிடிச்சிருக்கோம் அப்படின்றப்ப அவங்களுக்கு கப் சேஃப் எல்லாத்துக்கும் நல்லா இடம் கொடுக்கும். அவங்களோட இதுக்கு சேஃப் உட்கார்றதுக்கு நல்லா இடம் இருக்கும், அழகாக இருக்கும். இந்த மாதிரி டாட் பிடிச்சிட்டாலே போதும். ரெடிமேட் கடைகளில் தைக்கிறது அது வேறு மாதிரி, நம்ம வந்து சாரியில் தைக்கிறோம் அப்படின்றப்ப இந்த சின்ன சின்ன மெத்தடுகளை ஃபாலோ பண்ணாலே போதும். இப்போ இதை அவளை தச்சுட்டேன். தச்சுட்டு பேக் சைடு வந்து பாருங்களேன், சைடில் இந்த பக்கம் ஒரு 3 இன்ச்சு, அந்த பக்கம் ஒரு 3 இன்ச்சு மட்டும் ஃப்ளீட் வைக்காமல், ப்ரில் வைக்காமல், சின்ன சின்ன மடிப்புகள் வைக்காமல் நடுவில் சென்டரில் மட்டும் வச்சு பேக் சைடை ஜாயின் பண்ணிக்கிட்டேன். ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னேன் பாருங்களேன். இந்த இது வந்து எக்ஸ்ட்ரா அந்த நம்ம சின்னதாக ஒரு முக்கோணம் ஒரு பீஸ் துணி எடுத்திருந்தோம்ல, அந்த துணியை பத்திரமா வச்சுருந்துட்டு அந்த துணியை காட்டி சுற்றி அதாவது ஒரு முக்கோணமான துணி இருக்குன்னா அதில் 3 பக்கமும் அரை இன்ச்சோ கால் இன்ச்சோ கூட இருக்க மாதிரி துணி வெட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த சென்டரை மார்க் பண்ணி இந்த இதுலேயும் சென்டரில் வச்சு இது மாதிரி தச்சு முடிச்சிருங்க. தச்சிட்டிங்கன்னு வைங்களேன், நம்மளுக்கு வந்து ஏற்கனவே அதில் பின் பண்ணி தான் வெட்டணும். அந்த முக்கோணமான துணியை லைனிங்கில் வச்சு பின் பண்ணி தான் வெட்டணும். அப்படின்றப்ப சேலையில் நம்மளுக்கு கரெக்டான அளவு இருக்கும். அந்த மொதல் வந்து சென்டருக்கு சென்ட்ரு ஒரு தையல் வச்சுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் கரெக்டான சென்டரில் இருக்குது அப்படின்றக்காக நடுவில் சென்டரில் இருந்து தைக்க ஆரம்பிக்கிறேன். சின்ன சின்ன மடிப்புகள் அப்படியே நெருக்க வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த ஃப்ளீட் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் வந்து நம்ம உடம்பு ஜாயின் பண்ணுறோம் பாருங்களேன், அந்த இடத்துல ஒரு 3 இன்ச் அளவுக்கு எந்த ஃப்ளீட்டுமே வைக்காதீங்க. இந்த அடக்கத்துக்குள்ளேயே நல்லா அதாவது நெருக்கமாக சுருக்கு வச்சுக்கோங்க. இப்போ நான் வச்சுருக்கிறது இந்த டிசைனுக்கு பாருங்கள். இப்போ அந்த முக்கோணம் இது இருக்கா, இதுவும் வச்சிட்டோம். வச்சுட்டு இதில் வந்து மேலே பாடி இதில் வந்து நம்மளுக்கு பிசுறே தெரியாது. இதில் வந்து நம்ம முக்கோணமாக ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, இதை தூக்கி அப்படியே சென்டரில் வச்சு சின்னதாக பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிவிட்டு அப்படியே மேலே வச்சு ஒரு அமுக்கு தையல் போட போகிறோம்.
இப்படி வந்து உங்களுக்கு அந்த இடத்துல சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்துச்சுன்னா பண்ணிக்கோங்க. ஆனால் சென்ட்ரு அந்த முக்கோணமாக இருக்க சென்ட்ரு மாறாமல் இருக்கணும். ஒரு இடத்துல கொஞ்சம் கூடயோ சுருக்கோ எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அந்த அடிச்சுட்டு வரையில கூட சுருக்கு வச்சுக்கலாம். ஆனால் அந்த சென்டரை விட்டு மாறாமல் தைச்சிங்கன்னா தான் அந்த ஆலியா கட் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம முதலே சுருக்கு வச்சிட்டோம். ஒரு சில இடங்கள்ல இப்படி தைக்கையில் ஒரு இடத்துல கூடவோ ஒரு இடத்துல ஒரு பக்கம் கொஞ்சம் குறைச்சோ அப்படி கூட இருக்கலாம். இந்த மாதிரி தச்சு ஜாயிண்ட் அடிக்கையில் அந்த இடத்தையும் வந்து கரெக்ட் பண்ணி அடிச்சுக்கோங்க. அது வந்து எல்லாருக்குமே வர்ற ஒரு இதுதான். இப்போ இதுலேயும் சென்டரை மார்க் பண்ணிவிட்டு அந்த 3/4 இன்ச்சு லேஸ் இருந்துச்சு பாருங்களேன், அதை எங்கேருந்து தொடங்குறேன் அப்படின்னா நம்மளோட பாடி வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்களேன் கீழே ஃப்ளீட்டோட அந்த இடத்துல ஆரம்பிச்சிருக்கேன். ஆரம்பித்து இதுகளை எப்படி லேஸ் அடிக்கிறோம் அப்படின்றத நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உண்மையிலே இது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு ஈஸி மெத்தடு.
இப்போ இந்த சாரியில் லேஸ் இருந்தனால இந்த மாடல் தைச்சிட்டோம். இது மாதிரி லேஸ் இல்லைன்னா இந்த மாடல் தைக்க முடியாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த மாதிரி லேஸுகள் வந்து கடைகளில் விற்கிறாங்க. நம்ம ப்ளவுஸ்க்கு வைக்கிற லேஸ் மாடல் இல்லாமல் இந்த மாதிரி லைட்டான லேஸுகளும் விற்பாங்க. அந்த இதுகளை வாங்கி இந்த பூனம் சாரியை வச்சு நீங்கள் கன்வெர்ட் பண்ணி தைக்கலாம். இந்த மாதிரி மாடல் தைக்கிறதுக்கு என்னோடய காண்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். அது வந்து உங்களுக்கு வேணும் இல்லை தைக்கணும் அப்படின்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. இல்லை இந்த டெய்லரிங் வீடியோவில் எதுவும் உங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சுனாலும் எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. அதுக்காக தான் அந்த நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த மாடல் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. நீங்கள் இன்னும் இதில் வந்து காட்டன் துணி இந்த மாதிரி இதுகள்லையும் ஸ்டிச் பண்ணால் இன்னும் விறுவிறுப்பாக சூப்பராக தைச்சிருவீங்க. இந்த மாடல் உங்களுக்கு நல்லா புரிஞ்சுச்சா அப்படின்றத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதில் வந்து நான் வந்து கை வந்து ஜாயின் பண்ணாமல் இப்போ உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நான் வந்து அடுத்து நெக்ஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கிடுவேன். இப்போ கை இல்லாமல் ஷோல்டரை மட்டும் சுற்றி ஃப்ரண்ட்டை பேக்கை அடித்து முடிச்சுட்டு ஷோல்டரை ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ வீடியோவை முடிச்சுக்கிறேன். இவங்க இந்த இதுக்கு தான் அப்படியே நம்ம தைச்சது அப்படியே டிட்டோவாக இருக்குது. நான் இந்த உயரம் சொன்னேன் பாருங்களேன், 8 இன்ச்சு எடுக்கணும் அந்த சென்ட்ரலில் லேஸ் அடிக்கிற இடம். அப்போ நம்ம அந்த 8 இன்ச்சு குறைய அடிக்கையில் அந்த சேஃப் வந்து அந்த கிராஸை தூக்கி மேலே ஏறிக்கிறோம். அதனால தான் 8 இன்ச்சாவது இறக்கம் இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். ரொம்ப ஷார்ட்டாக இருக்கவங்க இல்லை செஸ்ட் இல்லாதவங்க அப்படின்னா 7 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஹைட்டாக இருப்பாங்க, நல்ல ஹைட்டு அப்படின்னா 9.5 வரைக்கும் வைக்கலாம். அதை தாண்டி வைக்காதீங்க, நல்லா இருக்காது. இந்த மாடல் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப்.